மாயை உற்ற நகவாழ்வில் வைத்து திருமாலிட உடல் ஊறி ரசமாக முற்றி வடிவாயில திறமாயளித்த பொருளாகி மலவாயின் உச்சி விழியான மலை மீது உயர்த்தி மடிநீரடுத்து விளையாட நேசம் இவாயை
பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி. அங்க கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழிறையான் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமலத்தென் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பார் இரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வர் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இணையே பரவும் நிறுத்தற் இதர் இடர்களைய நெடுங்களம் மேயவனே. கூறுகொண்டாய் மூன்று முண்டா கூட்டியோர் வெங்கணையால் மாறுகொண்டார் புறமரித்த மன்னவனே கொடிமேல் ஏறுகொண்டாய் சாந்தமிதென்று எம்பெருமான் அணிந்த நீர்கொண்டார் இடர்களைய நெடுங்களம் மேயவனே.
வெற்றிவேல் முருகனுக்கு.